வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம்,
அவங்க வந்து நேர்ல வந்தாதான் அதை சரி பண்ணுவீங்களா?
இல்லைம்மா, இப்போ டெய்லி நாலு பேர் அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, சுவிட்சர்லாந்து, America லேருந்தெல்லாம் பேசுகிறாங்க. எல்லாருமே வீடியோ காலில் வர சொல்கிறோம். வீடியோ காலில் வந்து நேரில் உட்காந்து எப்படி நம்ம பார்க்குறோமோ அது மாதிரி வீடியோ காலில் உட்கா வீடியோ காலில் அவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே என்னென்ன இருக்குது, ஏது எது இருக்குன்னு எடுத்து சரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான சில எந்திரங்கள் பண்ணி கொடுக்குறோம் அவங்க.
அது எப்படி வெளிநாட்டுல இருந்து வ- நேர்ல வந்தாதான் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெளிநாட்டுல இருந்து வந்து பார்க்காமலே ஒருத்தர் வராமலே எப்படி அவங்களுக்கு சரி பண்றீங்க?
ஏம்மா அவங்க லைவ்லேயே போட்டு வர சொல்கிறோம். அதான் நேரில் வரும்போது இதை வர சொல்கிறோம். அவங்க ஃபோட்டோ வைக்கிறோம். குலதெய்வத்தை வச்சு வருத்தி குலதெய்வத்தின் மூலியமாக தான் அதை சரி பண்ணுறோம். அதை மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபோட்டோ இருந்தால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சரி பண்ணலாம். அது மாதிரி குலதெய்வத்தை வச்சு பண்ணால் ஈஸியாக எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை வருஷமா இந்த செய்வனை ரிமூவ் பண்றதுலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இ- இந்த செய் இந்த கோவில் கரெக்டா எங்க இருக்குங்கண்ணா?
இந்த கோயில் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல இருந்து தாராபுரம் ரோட்டில் ஆறு கிலோமீட்டரில் கள்ளக்கிணறுங்கிற ஊருக்கிட்ட இருக்குது. இது ரெட்டை Sai baba கோயில்னா எல்லாருக்கும் தெரியும் இந்த கோயில். அதே மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ vishnumaya கோயில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் பெரிய சிலை இருபது பதிமூணு அடி சிலையை வச்சு பெரிய vishnumaya ஒன்று ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் vishnumaya ஒன்று வந்துடுவார்.